வணக்கம். தமிழன் செய்திகள். கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை அழிக்கும் சிபில் ஸ்கோரை அறிக்கையை முழுமையாக கைவிட வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை அழிக்கும் சிபில் ஸ்கோரை அறிக்கையை முழுமையாக கைவிட வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி தலைமையில் கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். அப்போது கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கோவையில் மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தில் சிலிண்டர் வெடித்ததால் பொதுமக்கள் அலறினர். கோவை சிங்காநல்லூர் அருகே உள்ள நீலி கோணாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாணிக்கராஜ், இவர் கோவை விமான நிலையத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் குடும்பத்துடன் வீட்டை பூட்டிவிட்டு மாணிக்கராஜ் வெளியே சென்றுள்ளனர். அப்பொழுது இரண்டாவது மாடியில் மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் சிங்காநல்லூர் காவல் நிலையம் மற்றும் பீளமேடு தீயணைப்பு துறையினர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் வருவதற்கு முன்பு எரிவாயு சிலிண்டரில் தீப்பிடித்ததால் அப்பகுதி பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். கடலூர் பேருந்து நிலையத்தில் பயணிகள் பயன்பெறும் வகையிலான சிறப்பு நூலகத்தை சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் திறந்து வைத்தார். கடலூர் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தில் சிறப்பு நூலக சிறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடலூர் மாநகராட்சி ஆணையர் அனுமேய சுந்தர ராஜா கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நூலகத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அங்கு வந்த பேருந்து நிலைய சாலையோர வியாபாரிகள் சட்டமன்ற உறுப்பினரிடம் தங்களது வாழ்வாதாரத்திற்கு நடவடிக்கை மேற்கொள்ள கோரிக்கை வைத்தனர். சென்னை தீவுத்திடலில் மற்றும் பிராட்வே அரண்மனைக்காரன் தெரு பின்னி மைதானம் ஆகிய இரண்டு இடத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாளை முன்னிட்டு செம்மொழி விழா நடைபெற்றது. சென்னை தீவுத்திடலில் மற்றும் பிராட்வே அரண்மனைக்காரன் தெரு பின்னி மைதானம் ஆகிய இரண்டு இடத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாளை முன்னிட்டு செம்மொழி விழா நடைபெற்றது. மேலும் இவ்விழாவிற்கு வந்த அனைவருக்கும் பிரியாணி மற்றும் சாப்பாடு, மீன் குழம்பு, முட்டை, மீன் வறுவல், உணவு வகைகள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கி முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திமுக கழகம் என்றும் மக்களுக்காகவே உழைக்கும் கழகம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தி எழுத்துக்களை அழித்த திமுகவை சேர்ந்த 7 பேருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை அல்லது தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்து நெல்லை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. நெல்லை பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தி எழுத்துக்களை அழித்த திமுகவை சேர்ந்த 7 பேருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை அல்லது தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்து நெல்லை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதில் தண்டனை விதிக்கப்பட்ட 7 பேரும் அபராத தொகையினை கட்டியதால் விடுவிக்கப்பட்டனர்.
நாகை மாவட்டம் கொடியக்காடு அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் ஆலய வைகாசி விசாக திருவிழாவில் முருகப்பெருமான் வீதி உலா வந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்காடு அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் ஆலய வைகாசி விசாக திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் முருகப்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து சன்னதியில் உள்ள அமிர்த புஷ்பகரணையில் சிறப்பு பூஜைக்கு பின் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் சிந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர், கோடியக்காடு ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் தமிழ்வாணி, ஓய்தார சிவகா, மணிவண்ணன், விழாக்குழு தலைவர் சரவணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட 14 ஊராட்சிகளில் உள்ள பகுதிகளில் ரூபாய் 15.68 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற புதிய பணிகளை திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட புதுக்குறிச்சி, மாய்க்கக்குளம், ஜமீன்பேரையூர், இருப்பைக்குட்டி, சாத்தனூர், குடிக்காடு, குறும்பாபாளையம், கொட்டரை, ஆதனூர், மேலாமாத்தூர், மருதையான்கோவில், கிழாமத்தூர், சடைக்கண்பட்டி, அள்ளிநகரம் ஆகிய ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் ரூபாய் 15.69 கோடி மதிப்பிலான 19 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வுகளில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் தேவநாதன், முன்னாள் ஆலத்தூர் ஒன்றிய குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, அட்மா தலைவர் ஜெகதீசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரைசாமி, ஆலத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜெயபால், பிரேமலதா, ஆலத்தூர் வட்டாட்சியர் முத்துக்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் முத்துநகர் திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் அழகப்பா கல்வி மையத்தின் மாடியில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் செயல்பட்டு வரும் முத்துநகர் திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் தூத்துக்குடி அழகப்பா கல்வி மையத்தின் மாடியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிர்வாக சீரமைப்பு குறித்து கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் தலைவர் முருகேசன், பொருளாளர் ஜாகிர் ஹுசேன், கௌரவ ஆலோசகர்கள் புலவர் கு முத்துசுவாமி, து பத்மநாபன், துணைத் தலைவர் ப சக்திவேல், துணை செயலாளர்கள் மாரிமுத்து மற்றும் டேனியல், செயற்குழு உறுப்பினர்கள் Seelan, Majid, Syed Abuthahir, doctor VPM Michael Jerome, Nallasivam, Muneeswaran Thangaraj ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக விளங்கும் நரசிம்ம சுவாமி பிரதிஷ்டை செய்யப்பட்ட திருத்தலமாக விளங்கும் ஐயம்பேட்டை சேரி மரகதாம்பாள் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ நரசிம்ம ஈஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் அடுத்த ஐயம்பேட்டை ஹெரி கிராமத்தில் பல்லவர் மற்றும் பாண்டியர் கால மன்னர்களால் கட்டப்பட்ட கோவிலில் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக விளங்கும் நரசிம்ம சுவாமி பிரதிஷ்டை செய்து ராசப்ப சித்தர் வழிபட்ட சிவாலயமாக விளங்கும் அருள்மிகு மரகதாம்பாள் உடனுறை நரசிம்மேஸ்வரர் திருக்கோவிலில் வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் நந்தி பகவானுக்கு பால், தயிர், மஞ்சள், தேன், சந்தனம், இளநீர், பஞ்சாமிரதம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்று மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
ஆழியாறு நவமலை செல்லும் சாலையில் யானை கூட்டம் பேருந்தில் இருந்தவர்களை மிரட்டியதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியூர் கருவியில் இருந்து நவமலை செல்லும் சாலையில் பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது யானை கூட்டம் பேருந்தை பார்த்தவுடன் கூட்டத்தில் இருந்து வந்த பெண் யானை ஒன்று பேருந்தை தாக்க அதிக சத்தத்துடன் ஓடி வந்து மிரட்டியது. இதனால் பேருந்தில் இருந்தவர்கள் பயத்தில் அலறினர். இதனால் சிறிது நேரம் பேருந்தில் பரபரப்பு நிலவியது. மேலும் வனச்சரகர் ஞானபாலமுருகன் கூறுகையில், நவமலை செல்லக்கூடிய பழங்குடியின மக்கள் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்ல வேண்டாம் எனவும் 4 சக்கர வாகனம் மற்றும் பொது போக்குவரத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என பொதுமக்களுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோவை கோட்டம் திருப்பூர் மண்டலம் பல்லடம் கிளை சார்பாக மதுரை போக்குவரத்து உதவி மேலாளரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பணிமலை பேருந்து ஓட்டுநரை பேருந்து நிலைய உதவி மேலாளர் மாரிமுத்து செருப்பால் அடித்த செயலை கண்டித்து இன்று அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஒன்றிணைந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அவினாசிபாளையம் பகுதியில் தமிழக விவசாய சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவினாசிபாளையம் பகுதியில் தமிழக விவசாய சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த 1999ஆம் ஆண்டுக்கு புரோட்நெட் சிக் என்கிற நிறுவனம் விவசாய நிலத்தை கோவை முதல் கரூர் வரையிலான எண்ணெய் குழாய் திட்டத்தை அமைத்துள்ளது என போராட்டம் நடைபெற்றது. கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் 245 கோடி ரூபாயில் இந்த நூலகத்தின் கட்டிடமும் 50 கோடி ரூபாயில் புத்தகங்களும் 5 கோடி ரூபாயில் கணினி உள்ளிட்டவைகளை சேர்த்து 300 கோடி ரூபாய் நூலகம் அமையவுள்ளதாகவும் மேலும் டிசம்பர் மாத இறுதியில் இப்பணிகள் முடிக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தேனி மாவட்டத்தில் மதுபோதையில் கழிவுநீர் வாய்க்காலில் தவறி விழுந்த நபர் உயிரிழந்தார். தேனி மாவட்டம் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஜமீன்தார் காம்ப்ளெக்ஸ் தெரு பின்புறம் உள்ள ராஜா வாய்க்கால் அருகே மது அருந்திக் கொண்டிருந்த நபர் ஒருவர் மதுபோதையில் வாய்க்காலில் தவறி விழுந்து மூழ்கியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் சுமார் 1 மணி நேரம் தேடுதலுக்கு பின் வாய்க்காலில் மூழ்கிய நபரின் உடலை மீட்டனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பழைய பேருந்து நிலையத்தில் இன்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் பழைய பேருந்து நிலையத்தில் இன்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மா விவசாயிகளிடம் இருந்து மாங்காயை அரசு நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும், கள்ளாமை மாங்காய் டன் ஒன்றுக்கு 20,000 ரூபாய் காசாக மாங்காய் டன் ஒன்றுக்கு 35,000 ரூபாயாகவும் அரசு விலை நிர்ணயம் செய்து விவசாயிகளிடம் இருந்து மாங்காயை தமிழக அரசு நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவையில் மின்வேலியை சிக்கி தவித்து கிடந்து செல்லும் காட்டு யானையின் செல்போன் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் முள்ளக்காடு பகுதியில் காட்டு யானைகள் வந்தபோது அப்பகுதியில் இருந்த மின்வேலி யானைகளை வழிமறித்தது. இதனால் சிறிது நேரம் காட்டு யானைகள் தாண்டி செல்ல முடியாமல் தவித்தன. பின்னர் சமயோசிதமாக ஒரு பெண் யானை மின்வேலியின் கம்பிக்கு அடியில் புகுந்து வெளியேற உடன் வந்த குட்டி யானையும் வெளியேறியது. இதனை அப்பகுதியில் இருந்தவர்கள் செல்போனில் பதிவு செய்து இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் புதிய கோட்ட செயற்பொறியாளர் அலுவலகத்தை மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் மின் நுகர்வோர்களின் குறைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யவும் தடையில்லா தரமான மின்சாரத்தை வழங்கிடவும் புதிய கோட்டம் துவங்க பணிகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் ஜெயங்கொண்டத்தில் புதிதாக துவங்கப்பட்ட கோட்ட அலுவலகத்தினை இன்று தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், திருச்சி மண்டல தலைமை பொறியாளர் கீதா, பெரம்பலூர் மின் பகிர்மான வட்டத்தின் மேற்பார்வை பொறியாளர் மேகலா, புதிய ஜெயங்கொண்டம் கோட்ட செயற்பொறியாளர் ஐயனார், இதர உதவி செயற்பொறியாளர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள், மின் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டம் கோட்ட அலுவலகத்தை மின்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் திறந்து வைத்தார். அரிய மாவட்டத்தில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பில் புதிய ஜெயங்கொண்டம் கோட்ட அலுவலகத்தை தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி, மாநில சட்ட திருத்த குழு இணை செயலாளர் சுபா சந்திரசேகர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருச்சி மின் பகிர்மான கழக தலைமை பொறியாளர் கீதா, மேற்பார்வை பொறியாளர் மேகலா, செயற்பொறியாளர் ஐயனார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா வேப்பூர் கிராம பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் 9ஆம் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா வேப்பூர் கிராம பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் 9ஆம் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் 9ஆம் நாளான இன்று கங்கையம்மனுக்கு சிரசு ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த சிரசு நிகழ்ச்சியில் கோவிந்தா கோவிந்தா என கோஷம், பக்தி கோஷங்கள் எழுப்ப பக்தர்கள் வழிபட்டனர். கோவை அறம் சேவா அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை தெலுங்குபாளையம் கஸ்தூரி கார்டன் பகுதியில் அமைந்துள்ள கோவை அறம் சேவா அறக்கட்டளை கடந்த 5 வருடமாக செயல்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் உதவித்தொகையை நேரில் சென்று வழங்கினார். இதில் சுமார் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்தன. தொடர்ந்து ஜூன் மாதம் பள்ளிகள் திறந்த நிலையில் அரசு பள்ளியில் படிக்கும் சுமார் 20க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பேக் போன்ற கல்வி உபகரணங்களை கோவை அறம் சேவா அறக்கட்டளை நிறுவனர் கேபிள் ஆஃப் வழங்கினார். உடன் முபாரக் அலி, கஜா ஆகியோர் கலந்திருந்தனர். சிரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்திய நாடு தழுவிய அளவில் HPV புற்றுநோய் குறித்த பொது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியது. சிரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்திய நாடு தழுவிய அளவில் HPV புற்றுநோய் குறித்த பொது விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியது. இந்த கூட்டங்கள் மூலம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பிற புற்றுநோய்களுடன் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக சிரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியாவின் நிர்வாக இயக்குநர் ஃபாராக் தேஷ்முக் கூறினார். இந்தியாவில் doctor Vijaya, doctor Somu Sivabalan, doctor Kavitha Sukumar, doctor Sarath Balaji உள்ளிட்ட மூத்த மருத்துவர்களின் HPV புற்றுநோய் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாநகராட்சியில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாநகராட்சியை கண்டித்து இன்று மூன்றாவது நாளாக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பணி நிரந்தரப்படுத்துவார்கள் என்ற 2021ஆம் ஆண்டு திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒப்பந்த முறையை ரத்து செய்து மாநகராட்சி நிர்வாகம் நேரடியாக தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் பள்ளிகள், மெட்ரிக் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை MLA ராஜகுமார் வழங்கினார். மயிலாடுதுறையில் ட்ரீம்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் என்ற கல்வி அறக்கட்டளை கடந்த 4 ஆண்டுகளாக மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகிறது. அந்த வகையில் நிகழாண்டு 12ஆம் வகுப்பில் மாவட்ட அளவில் முதல் 3 இடங்களை பிடித்த அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் 10 பேருக்கு தலா 2000 வீதம் 20,000 கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதில் மயிலாடுதுறை MLA ராஜகுமார் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி வெற்றி மகன், வெற்றி மகள் ஆகிய விருதுகளையும் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா மாவட்ட ஆட்சித் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பால்நாங்குகுப்பம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் திருப்பத்தூர் மாவட்டம் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இதில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழாவில் 483 மகளிர் சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த 5535 பயனாளிகளுக்கு 49 கோடியே 14 லட்சம் மதிப்பிலான வங்கிக் கடன் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, அரசு அலுவலர்கள் மற்றும் திமுக உள்ளாட்சி பிரதிநிதிகள், 1000த்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் பலர் கலந்து கொண்டனர். திருச்சியில் ஜூன் 30ஆம் தேதி மாபெரும் குறைதீர்ப்பு முகாமினை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் துவக்கி வைக்கிறார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் துறை அலுவலகத்தில் கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திருச்சியில் முப்படை பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெறவுள்ளது என்றும், அப்போது முப்படையை சார்ந்த ஓய்வூதியதாரர்களின் மாபெரும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற இருப்பதாகவும், இதில் ஓய்வூதியதாரர்கள் பங்கேற்று அவர்களுடைய குறைகளை ஒரே நாளில் நிவர்த்தி செய்யவும், தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு 5 குறைதீர்ப்பு மொபைல் வாகனத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் துவக்கி வைப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் சமூகம், இசை, ஆன்மீக பணிகளில் சிறந்து விளங்கிய 6 பேருக்கு அதிமுக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar விருதுகளை வழங்கினார். மதுரை SS colony பகுதியில் பிராமண கல்யாண மண்டபத்தில் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் பல துறைகளில் சாதனைகள் செய்வதர்களுக்கு ஸ்ரீ மகா பெரியவா விருது தமிழ்நாடு பிராமண சமாஜம் மாநில தலைவர் ஹரிஹரமுத்து ஐயர், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் புது ராமகிருஷ்ணன், பாகவதர் ஆயக்குடி குமார் உட்பட 6 பேருக்கு தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar விருதினை வழங்கி வாழ்த்தி பேசினார். கோவை மத்வராயபுரத்தில் மசவரம்பு நீரோடையின் திறப்பு நிகழ்வு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை மத்வராயபுரத்தில் சிறுதுளி அமைப்பை டைட்டன் நிறுவனத்தின் உதவியுடன் சீரமைக்கப்பட்ட மசவரம்பு நீரோடையின் திறப்பு நிகழ்வு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த திறப்பு நிகழ்வில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் மருத்துவர் க. மணிவாசன் முன்னிலையில் டைட்டன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் வெங்கட்ராமன் ஆகியோர் மசவரம்பு நீரோடையை திறந்து வைத்து சிறப்பித்தார். நிகழ்வின் போது சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், பிற அறங்காவலர் உடன் இருந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த கல்லாவி காவல் நிலைய ஆய்வாளர் ஜாபர் ஹுசேன் அவர்கள் மீது கல்வீசு தாக்குதல் நடத்தப்பட்டு மண்டை உடைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கல்லாவி காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ரெட்டிப்பட்டி கிராமத்தில் இன்று மாலை நடைபெற்ற திருவிழாவின் போது அவ்வழியாக வந்த தனியார் பள்ளி வாகனம் மீது பட்டாசு வெடிக்கப்பட்டது. இதில் பட்டாசு பேருந்தின் கண்ணாடி மீது விழுந்து உடைந்தது. பேருந்தில் இருந்த 2 குழந்தைகள் மீது கண்ணாடி துண்டுகள் பட்டு லேசாக காயங்கள் ஏற்பட்டன. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கல்லாவி காவல் நிலைய ஆய்வாளர் ஜாபர் ஹுசேன் பட்டாசு வீசிய தென்னரசு என்பவரை கைது செய்து ஆனந்தூர் சுகாதார நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அப்பொழுது அங்கு வந்த அருண் என்பவர் ஆய்வாளர் ஜாபர் ஹுசேன் அவர்களின் தலைமையில் கல் வீசியதாக கூறப்படுகிறது. மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட அதே கிராமத்தை சேர்ந்த 11 நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக விமானம் மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவை வந்தடைந்தார். ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக விமானம் மூலம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவை வந்தடைந்தார். அவருக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதையடுத்து அவர்கள் கார் மூலம் ஈரோடு மாவட்ட பெருந்துறைக்கு புறப்பட்டு சென்றார். மேலும் நாளை சேலம் செல்லும் அவர் மேட்டூர் அணை திறப்பு விழாவில் பங்கேற்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் மத்திய மாவட்ட திமுக செயலாளர் ஆ. க. செல்வராஜ் அவர்களின் மகளின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளியில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் மத்திய மாவட்ட திமுக செயலாளருமான ஆ. செல்வராஜ் அவர்களின் மகளின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் திருப்பூர் மாவட்டம் செங்கப்பள்ளியில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இந்த நிகழ்வில் பல்வேறு துறை அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் பெருகி வரும் குப்பை மேடுகளால் நோய் தொற்றுகள் பரவ வாய்ப்புள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் SWMS என்ற தனியார் நிறுவனத்திற்கு குப்பைகளை மறுசுழற்சி செய்வதற்கு டெண்டர் விட்டுள்ளது. இந்நிலையில் அந்த நிறுவனமோ பல இடங்களில் குப்பைகளை சேமித்து வைத்து மறுசுழற்சி செய்வதற்கு உண்டான வேலைகளை செய்யாமல் இருப்பதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா மகளிர் திட்ட இயக்குநர் லோகநாயகி தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மகளிர் சுய உதவிக்குழு தின விழா மகளிர் திட்ட இயக்குநர் லோகநாயக தலைமையில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து 923 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு 106 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்நிகழ்வில் கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, செங்கல்பட்டு சார் ஆட்சியர் மாலதிகளன், முன்னோடி வங்கி மேலாளர் விஜயகுமார், மாவட்ட ஊராட்சி குழுத் தலைவர் செம்பருத்தி துர்கேஷ், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழுத் தலைவர் உதயா கருணாகரன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் அரிசிக்கடை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வேஸ்வர சுவாமி மற்றும் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவிலில் இந்த ஆண்டு வைகாசி விசாக தேர் திருவிழாவிற்காக கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றப்பட்டது. திருப்பூர் அரிசிக்கடை வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வேஸ்வர சுவாமி மற்றும் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் கோவில் இந்த ஆண்டு வைகாசி விசாக தேர் திருவிழாவிற்காக கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான விஸ்வேஸ்வரர் கோவில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் தேரை வடம்பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாநகராட்சி ஆணையாளர் பொ. மகேஸ்வரி, துணை மேயர் பாலசுப்ரமணியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் காட்டாங்குளத்தூர் மத்திய ஒன்றியத்திற்கு உட்பட்ட வள்ளம் ஊராட்சியில் மாவட்ட பிரதிநிதி ஜெயக்குமார், ஒன்றிய கவுன்சிலர் பிரேமலதா பிரேம்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் செங்கற்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய அவைத்தலைவர் விஜய் திருமலை மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர். கோவையில் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலி வழங்கிய நிகழ்வு நடைபெற்றது. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் கோவை பீளமேடு ஆவாரம்பாளையம் ரோடு பகுதியைச் சேர்ந்த ஐயாசாமி மாற்றுத்திறனாளி அவர்கள் பிறவிலேயே மாற்றுத்திறனாளி அவரால் நடக்க இயலாத வறுமை சூழ்நிலையை அறிந்து அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம். கௌரிசங்கர் அவர்கள் நடமாடும் சக்கர நாற்காலி வழங்கியுள்ளனர். இந்த உதவிகளை கோவை சௌரிபாளையம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி அவர்கள் வழங்கி உதவினார். இந்நிகழ்வில் சமூக சேவகி புஷ்பா, ஐயாசாமி அவர்களின் சகோதரிகள் செல்வி, வேலுமணி, நாகரத்தினமணி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி சின்னமுட்டம் துறைமுகம் முன்பு 300க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி சின்னமுட்டம் துறைமுகம் முன்பு 300க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோன்று ஒருநாள் வேலை நிறுத்தத்திலும் ஈடுபட்டுள்ளனர். மேலும் உடனடியாக இத்திட்டத்தை கைவிட வேண்டும் என அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியுள்ளனர்.
தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ கோட்டை முனியப்பன் கோவில் நாளை கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ கோட்டை முனியப்பன் கோவில் நாளை கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பால்குட ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இதன் ஏற்பாட்டை முனியப்பன் திருப்பணிக்குழுவினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் FC வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக 21ஆம் மாதம் பௌர்ணமி அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் FC வழங்கி ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக 21ஆம் மாத பௌர்ணமி அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் ஜெய்மாருதி சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பழைப்பாளராக விமல் கேட்டரிங் உரிமையாளர் ஏகாம்பரம் வேண்டா ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இதில் ட்ரஸ்ட் நிர்வாகிகள், நண்பர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். தருமபுரி மாவட்டம் வெள்ளோலை ஊராட்சிக்கு உட்பட்ட ஆத்திமா நகருக்கு செல்லும் சாலை ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் விபத்துக்குள்ளாகி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தருமபுரி மாவட்டம் வெள்ளோலை ஊராட்சிக்கு உட்பட்ட ஆத்திமா நகருக்கு செல்லும் சாலை ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக இருப்பதால் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் விபத்துக்குள்ளாகி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த சாலையை அதிகாரிகள் சீரமைத்து கொடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் 4706 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு ரூபாய் 37.61 கோடி மதிப்பிலான கடன் உதவிகள் இன்று வழங்கப்பட்டது. பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் நகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கத்தில் இருந்து நேரலையில் பார்வையிட்டு பின்னர் 467 சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த 4706 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு 37.61 கோடி ரூபாயில் மதிப்பிலான வங்கிக் கடன் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அட்மா தலைவர் ஜெகதீசன், மகளிர் திட்ட அலுவலர் பொ. ரேச்சல் கலைசெல்வி, உதவி திட்ட அலுவலர்கள் சிவகுமார், கிருஷ்ணன், சங்கர், திரு முருகதாஸ், பேரூராட்சித் தலைவர்கள் சங்கீதா ரமேஷ், குறும்பலூர் ஜாகிர் ஹுசேன், லாப்பை குடிக்காடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட பணியாளர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழு நாளினை முன்னிட்டு 575 மகளிர் சுய உதவிக்குழுவினர்களுக்கு ரூபாய் 61.75 கோடி கடனுதவி வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழு நாளினை முன்னிட்டு 575 மகளிர் சுய உதவிக்குழுவினர்களுக்கு ரூபாய் 61.75 கோடி கடனுதவி வழங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் நடைபெற்ற விழாவிற்கு வேலூர் MP Kathir Anand முன்னிலை வகித்தார். எம்எல்ஏக்கள் கார்த்திகேயன், அமுலு விஜயன், ஒன்றிய குழு தலைவர்கள் காட்பாடி வேல்முருகன், KV Kuppam Ravichandran, மாநகராட்சி மேயர் சுஜாதா ஆனந்த்குமார், மண்டல குழு தலைவர்கள் புஷ்பலதா நரேந்திரன், யூசுப் கான், மகளிர் திட்ட இயக்குநர் நாகராஜன் உள்ளிட்ட அலுவலர்கள், மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சுற்றுலா பயணிகள் வாகனம் சுமார் 200 அடி பள்ளத்தில் பாய்ந்து மரத்தின் மீது மோதியது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு இன்று கேரள மாநிலம் மலப்புரம் சேர்ந்து 8 சுற்றுலா பயணிகள் பழனி பிரதான மலை சாலை வழியாக கொடைக்கானல் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இதில் சுற்றுலா பயணிகள் வந்த வாகனமானது மேல்பள்ளம் அருகே வந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் வலது பக்க தடுப்பு சுவரை இடித்துக் கொண்டு சுமார் 200 அடி பள்ளத்தில் பாய்ந்து மரத்தின் மீது மோதி சென்றது. மேலும் வாகனத்தில் வந்த சுற்றுலா பயணிகள் சிறு குறு காயங்களுடன் உயிர் தப்பினர். எனவே பழனி வழி சாலையை பயன்படுத்தும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு சாலைகளில் இடிந்து கிடக்கும் தடுப்பு வேலிகள் மற்றும் தடுப்பு வழிகள் இல்லாத இடத்தில் தடுப்பு வழிகள் அமைப்பதற்கு நெடுஞ்சாலைத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களிடையே கோரிக்கை எழுந்து வருகிறது. நல்கொண்டா அரசு மருத்துவமனையில் இருந்து கடத்தப்பட்ட 20 மாத ஆண் குழந்தையை 7 மணி நேரத்தில் மீட்டு போலீசார் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். தெலுங்கானா மாநிலம் நல்கொண்டா மாவட்டம் மிரியால்சுடா மண்டலத்தில் தும்மகாடு கிராமத்தை சேர்ந்த பைராம் ஆஞ்பாபு மற்றும் பாக்கியலட்சுமி தம்பதியினருக்கு சோமேஸ்வரகுமார் என்ற 20 மாதங்களான மகன் உள்ளார். தற்போது பாக்கியலட்சுமி 8 மாத கர்ப்பிணியாக உள்ளார். மேலும் அவரது உடல்நிலை சரியில்லை. பிரசவ வார்டில் அனுமதிக்கவும் பட்டுள்ளார். இந்த நிலையில் மருத்துவமனையில் இருந்து 2 அடையாளம் தெரியாத பெண்கள் குழந்தையுடன் விளையாடுவது போல் நடித்து திடீரென்று குழந்தையை கடத்திச் சென்றுள்ளனர். இதுகுறித்து நல்கொண்டா 2வது நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து மாவட்ட SP Sarath Chandra Pawar உத்தரவின் பேரில் மருத்துவமனையின் CCTV கேமராக்களை ஆய்வு செய்து குற்றவாளிகளை 7 மணி நேரத்திற்குள் கண்டுபிடித்து குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். கோவையில் திருமணமான 4 நாளில் புதுப்பெண் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சரவணன். சரவணன் என்பவர் கோவையில் உள்ள தனியார் வங்கியில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் இவருக்கும் திண்டுக்கல்லை சேர்ந்த தீபிகா என்பவருக்கும் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் சரவணன் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்தபோது தீபிகா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதை கண்டு சரவணன் அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து தகவலின் பேரில் விரைந்து வந்த கோவில்பாளையம் போலீசார் உடலை கைப்பற்றி கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து இளம்பெண் தற்கொலைக்கு கணவன் மனைவி சண்டையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என விசாரித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை மருந்து வணிகர்கள் சங்கம் மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை ஆகியவை இணைந்து ORS கரைசல் சம்பந்தமான விழிப்புணர்வு கூட்டம் தனியார் அலுவலகத்தில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை மருத்துவ வணிகர்கள் சங்கம் மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை ஆகியவை இணைந்து ORS கரைசல் சம்பந்தமான விழிப்புணர்வு தனியார் கூட்டரங்கில் தனியார் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ராணிப்பேட்டை மருத்துவர்கள் ஆய்வாளர் ஹேமலதா, உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு ORS கரைசலில் பல்வேறு ரகங்கள் இருப்பதாகவும் அதில் வயிற்றுப்போக்கிற்கு உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரை செய்த ORS மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் மற்ற URS liquid போன்றவை உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கவை என்றும் இதில் உள்ள வேறுபாடு பலருக்கும் தெரியாமல் பொதுவாக ORS வாங்கி செல்வதாக தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.